குருவிற்கெல்லாம் குருன்னு சொல்லக்கூடிய, அதாவது தேவர்கள் எல்லாருக்கும் குருவாக விளங்கக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுஷ் ராசிக்கு வணக்கங்க. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க. தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தியா நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. தலை தப்புமாங்கிற அளவுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டுட்டோம். இப்போ தனுஷ் ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியும் வந்திருக்கு. இந்த காலகட்டம்ங்கிறது தனுஷ் ராசியை வச்சு செய்ய போறாரு செவ்வாய் பகவான். ஆனா நான் இருக்கும்போது எப்படிப்பா என் ஆளு மேல கை வைப்பேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிபதி குரு பகவான் செவ்வாய் பகவான் தரக்கூடிய ஆபத்துகள் எல்லாத்தையும் அதிர்ஷ்டமாக கொட்ட போறாருங்க. அதே நேரத்துல ஒரு சில விஷயங்கள் நமக்கு தலை தப்புமாங்கிற அளவுக்கெல்லாம் நடக்கும். சோ உஷாரா இருந்துக்கோங்க. இப்ப தனுஷ் ராசிக்காரங்க என்ன யோசிப்பீங்கன்னா, அட போமா நீ, அதுக்கு நீ சொல்லாமலேயே இருக்கலாம், ஏதாவது நல்லது இருந்தா சொன்னா பரவாயில்ல, இப்படி ஆபத்துங்கிறையே அப்படின்னு சொன்ன இல்லையா, இப்ப அதிர்ஷ்டம்னு சொன்ன இல்லைங்களா, இந்த ஆபத்தை எப்படி நீங்க கையாளலாம், அதோட குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார், கெட்டதை எப்படி விளக்கணும், நல்லதை எப்படி தூக்கி பிடிக்கணும், இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சோ அந்த வகையில இந்த ஜூன் மாதத்துல செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாருங்க. ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில இருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்கு சனி பகவானுடைய நேர் பார்வைக்கு போறாருங்க. சரிங்களா? இதன் காரணமா தனுஷு ராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே நேரத்துல ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமாவும் இருக்கணுங்க. ஓகேங்களா? பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் அங்காரகன், பூமிக்காரகன், நீதியை நிலைநாட்டக்கூடிய வலிமையான கிரகம்னு பெயர் எடுத்தவர். இப்ப பொதுவாகவே ஒருத்தனுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்னாக்கா ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் கூட பரவாயில்லைங்க. ஆனா அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு சாதகமா இருந்தா உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலியை பார்க்க முடியாது. உங்களுக்கு பாதகமா இருந்துட்டாக்கா உங்களை மாதிரி ஒரு துரதிர்ஷ்டசாலியை பார்க்கவே முடியாது. ஏன்னா எதிரி தொல்லை அதிகமா இருக்கும், கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு அலைய விடுவாருங்க. சாதகம் இல்லாத சூழல் இருக்கும் பொழுது ஏன் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல், அதே போல வண்டி வாகனத்துல போறப்ப வரப்ப பிரச்சனை வருது, இல்ல சண்டை வருது, சச்சரவு வருது, வண்டி வாகனங்களால விபத்துகள் வருது, இதுக்கெல்லாமே காரண கர்த்தாவாவும் இவரே வருவாருங்க. ஆனா இப்போ இவர் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கவே முடியாது. என்னதான் ஒரு முயற்சி பண்ணாலும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியை ஒழிச்சிடலான்னு நினைச்சாலும் சரி, உங்களுடைய குரு பகவான் குறுக்க அந்த கௌஷிக் வந்தான் அப்படிங்கிற மாதிரி போய் நிப்பாருங்க. என்ன மீறி தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? தனுஷு ராசிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக நிக்க போறார். அது எப்படிமா எங்களை காப்பாத்த போறார்? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கும். இப்ப இது வேற வருது. நிஜமாவே இந்த குரு பகவானுக்கு என்னை காப்பாற்றக்கூடிய வலிமை இருக்கா, அதை கொஞ்சம் பாரு அப்படின்னு கூட யோசிப்பீங்க.
ஏன்னா முடியல, யாரை நம்புறது, எந்த தெய்வம் நமக்கு துணை வருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரங்கள்ல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாம கூட தவிச்சிருப்பீங்க இல்லையா? ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சங்கடங்களை பார்த்துட்டீங்க. ஸோ அந்த சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுதுங்க. அதே நேரத்துல ஒரு சில விஷயங்களை கவனமா இருந்துட்டோம்னாக்கா பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அழகா வாழ்க்கையை அப்படியே உருட்டிக்கலாம். ஸோ தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ஸ்தானத்துல chevvai bhagavan நீச்சமா இருந்தார். இத்தனை நாட்களாக இதனால குழந்தைகள் பிடிவாத குணத்தோடு செயல்பட்டு இருந்திருப்பாங்க. குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு குழந்தைகளே காரணமாகவும் இருந்திருப்பாங்க. நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க. இப்போ அந்த chevvai bhagavan ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால ஒரு விதத்துல விடுதலைன்னு சொல்லலாங்க. இன்னொரு விதத்துல செலவை கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். செலவுகள் அதிகமாகும். தந்தை வழியில செலவுகள் வரும். தந்தை ஆரோக்கியத்துல செலவுகள் வரும். உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் வகையில செலவுகள் வரும். ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்கு காரணகர்த்தா, குறிப்பா உடன் பிறப்புகளுக்கான கிரகம் இவருங்க, சரிங்களா? ஸோ அதனால உடன் பிறப்புகள் கிட்ட இல்லை உடன் பிறப்புகள் வகையில இருக்கக்கூடியவங்க கிட்ட அவங்க எனக்கு அண்ணன் முறை வேணும், தங்கச்சி முறை வேணும், அக்கா முறை வேணும்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி ஆட்களா கூட உங்களுக்கு பாதிப்பு வருங்க. குறிப்பா ரத்த பந்தம், கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, உடன்பிறப்புகள், அவங்களாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உஷாரா இருந்துக்கோங்க. உறவுகள் விஷயத்துல உஷாரா இருங்க தனுஷ் ராசிக்காரங்க. இது உடன்பிறப்புகளுடைய திருமண செலவுகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் தம்பி தங்கைக்கு உங்களுடைய உதவிகள் தேவைப்படும். ஒன்றரை மாசத்துக்கு குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து பார்வையை கொடுப்பதால செவ்வாய் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு அலைச்சல் ஏற்படும். உடல் சோர்வின் மூலம் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கழுத்து கீழ்ப்பகுதியிலிருந்து தொப்புள் வரைக்கும் தொற்று நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமாயிருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனம் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது ஒன்றும் வேலை கிடையாதுங்க. இன்னைக்கு இல்லையா நாளைக்கு செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து ஆரோக்கியம் மட்டும்தான் உண்மையான செல்வம்ங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல பயணங்கள், சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. இதனால அனாவசியமான பொல்லாப்பை ஏற்படுத்தி செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. திரும்ப திரும்ப அந்த செலவுங்கிற விஷயத்துல தாங்க தனுஷ் ராசி வாழ்க்கை வந்து சிக்கி தவிக்குது. ஸோ இப்ப செலவு வரும்னு தெரிஞ்சிருச்சு. கையிருப்பை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. வரக்கூடிய வருமானத்தை வந்துட்டு எப்படி அதிகப்படுத்தணும்னு பார்த்துக்கோங்க. தேவையான செலவா தேவையில்லாத செலவா, உறவுகள் கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டா கையை கடிக்காம கடன் வாங்காம அப்படி தப்பிடிச்சிடலாம். அடுத்ததா செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். வேலை விஷயங்கள், பதவி உயர்வு தொடர்பான விஷயங்களுக்காக கடல் கடந்து நீங்க பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து அலைச்சல்னு பார்த்தோம்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. குருவும் சனியும் சாதகமா செயல்படுவாங்க. தனுஷு ராசிக்கு சனி பகவான் எதிரியாகவே இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பாருங்க. ஸோ ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அலைச்சல் ஏற்படும் மாதமாதான் இருக்கு. இருந்தாலும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. இளமையினால ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், திரும்பவும் வந்து இந்தியாவுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, சொந்த தாய் நாட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் அமையுங்க. ஸோ வெளிநாட்டு யோகம் இருக்கு. ஆனா எதை செஞ்சாலும் தனுஷ் ராசி பொறுமையை கடைபிடிக்கணும். அதே போல அப்பா வழி சொத்து சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்கிரமிப்பு சொத்துக்களை மீட்டு தந்தை கிட்ட ஒப்படைப்பதற்கு அதற்கான வழக்கு செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுங்கிறது திரும்ப திரும்ப வரும். ஏகப்பட்ட குழப்பங்கள் உண்டாகும். எதிரிகள் சார்ந்த தொல்லைகள் அதிகமாகும். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய சப்தம ஸ்தானத்துக்கு வந்து குருவோட இணைவதனால நண்பர்களால சில மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. அதுவரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்னும் சொல்ல போனா நிறைய வீண் விரயங்கள் ஆகுங்க. தந்தை வழி உறவுகளோட மோதல் போக்கை கடைபிடிக்கும் சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துல செலவு ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களால செலவு ஏற்படும். வேலை சம்பந்தமா வெளியூருக்கு சென்று அதற்காக செலவு ஏற்படும். நான் வெளியூரும் போல வெளிநாட்டுக்கும் போகலாமா, ஆனா உள்ளூர்லயே இருந்து கூட சில அலைச்சல்களை நீங்க சந்திக்க வேண்டிய சூழல் தான் இருக்குங்க. ஆனா இதை தாண்டி தனுஷ் ராசிக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பு மரியாதை குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் உதவிகரமா செயல்படுவாங்க. ஆனா அவங்களுடைய உதவியை நம்பிக்கிட்டே இருக்க முடியாது. சோ தனுஷுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, செலவு வரும், பார்த்து செலவு பண்ணுங்க. யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்துல கராரா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுங்க. செயல்படுத்துறதுக்கு முன்னாடி இது வந்து சரி வருமா சரி வராதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பயணங்கள் போகக்கூடிய விஷயத்தையெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம போனா அந்த வேலை நடக்குமா இல்லையா, இன்னைக்கு இல்லையா நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கணும், முன்னெச்சரிக்கை இருக்கணும். விழிப்புணர்வோட தான் தனுஷ் ராசி வந்து செயல்படணும். ஆல்ரெடி நீங்க அப்படிதான் இலக்குகள் வைத்து திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க தான். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல chevvai bhagavan உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாருங்க. பிரச்சனை மேல பிரச்சனை கொடுப்பாருங்க. நமக்கே மண்டை குழம்பிடும், அட விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி சூழ் சூழல் தான் ஆல்ரெடி இருக்கீங்க. மேலும் மேலும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க.
இதோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் இல்லாம இருக்கணுங்க. அடுத்தவங்க விஷயத்த நீங்க தலையிடவே கூடாது. குடும்ப விஷயத்துல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாமலேயே நீங்க பாத்துக்கணும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இதெல்லாம் வேணாம். வெள்ளை கொடியை எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துக்கோங்க. இல்ல வெள்ளை கொடியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூஞ்சியில போத்திக்கோங்க. தோல் சார்ந்த பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமா இருக்கணும். கால்சியம், விட்டமின் குறைபாடு, மூட்டு வலி, கைகால் வலி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு அதீத வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஏதாவது இருக்குனாக்கா உடனடியா போயிட்டு மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அதே போல தெய்வ வழிபாடு செய்யறது, பசுமாட்டுக்கு உணவளிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். கோபத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா நடக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமா நடக்கும். மற்றபடி அனைத்து விஷயங்களும் நன்மையை கொடுக்கும், அனுகூலத்தை ஏற்படுத்தும். நல்ல தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல ஏற்றம், பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமா நீங்க அதை எப்படி கையாளுறீங்க அப்படிங்கிற விஷயத்துலதான் இருக்குங்க. ஆனா இதற்கும் வாய்ப்பு இருக்கு, அதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது மதில் மேல் இருக்கக்கூடிய பூனை மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறத நீங்க திட்டமிட்டு செயல்பட்டுட்டா, நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, அதை ஒரு எட்டு வச்சீங்கன்னா குரு பகவானுடைய அருள் ஆசினால நீங்க பத்து எட்டா நடக்க முடியுங்க. நான் எல்லாம் நடக்க மாட்டேன், அங்கேதான் உட்கார்ந்துருப்பேன், குரு பகவானால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க நீங்க அப்படிலாம் உட்கார்ந்துருந்தீங்கன்னா. ஏன்னா அவர் வந்து முழு சுபகிரகம், சூதுவாது தெரியாதவர் தான். சரிங்களா? ஒண்ணு செஞ்சா நல்லது செய்வார், இல்லைன்னா செய்யாமையே ஒதுங்கி நிப்பாருங்க. உங்களுடைய அதிபதி அப்படிதான். சோ அதனாலதான் தனுஷ் ராசி இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா எந்த விதமான குறுக்கு வழியையுமே நீங்க பயன்படுத்தி இருக்க மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் கடினமா நேர்மையாதான் உழைச்சிருப்பீங்க இல்லையா? பத்து பேருக்கு உங்களால பயன்தான் கொடுத்திருப்பீங்க. சோ அந்த வகையில தனுஷு ராசியுடைய நல்ல குணத்திற்கு தான் இந்த நேரம் சாதகமா இல்லைனாலும் இந்த கடவுள் புண்ணியத்துல உங்களுடைய அதிபதி குரு பகவான் உங்களை வந்து காத்தருள்வார். அதாவது chevvai bhagavan கொடுக்கக்கூடிய பாதிப்பை அவன் அடிக்கிற பாலை அவனுக்கே திருப்பி மூஞ்சிக்கு அடிக்கிற மாதிரி செவ்வாய் பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்லாம பாதகத்தை எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது உங்களை பாதிக்காத வகையில இவர் வந்து குறுக்க நிப்பாருங்க. சரிங்களா? சோ இப்ப வந்து தனுஷ் ராசி செய்ய வேண்டிய ஆலய வழிபாடுன்னு பார்த்தோம்னாக்கா திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு முறை குடும்பத்தோட போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்டில இருந்தே அணு தினமும் அவரை நினைச்சிட்டு வீட்டுல தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சாகணும். கட்டாயம் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து நீங்க அந்த நாள்ல வந்து மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே போல துறவிகளுக்கு மஞ்சள் நிற உடைகளை தானம் கொடுங்க. அதே போல மஞ்சள் நிற இனிப்புகளை குரு பகவானுக்கு வச்சு படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு நெய்வேத்தியமா கொடுங்க.
மறக்காம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இதோட உங்களால முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு பத்து ஏழை எளிய மக்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அவங்களுடைய பசியை போக்க உங்களுடைய கஷ்டங்கள் மறையும். வாழ்த்துக்கள்ங்க. ஏதோ ஒரு அளவுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்க இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.